ராகுல் காந்தி அவர்கள் உடனடியா நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டை நீங்க அணுகி இருக்கலாமே.
ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாம் சேர்ந்து எவ்வளவு பெரிய போராட்டத்தை பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த வரலாறு நமக்கு கத்துக் கொடுத்துருக்கு.
க்ளோஸ் பண்ணணும். இப்போ நார்மலா வந்து எனக்கு வந்து ஓட் வேணும், டிஎம்கேல இவர் வந்து நம்மளுக்கு தான் ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சேர்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
திருப்பூரில் எனக்கு தெரிஞ்ச, ஏன்னா பல்லட சட்டமன்ற தொகுதியில் நானும் வேட்பாளராக நின்றவன் தான். அப்போ எனக்கே ஒரு டவுட் என்னென்னா, போன திருப்பே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வடமாநிலத்தவருக்கு கொடுத்துருக்குல்ல.
ம்.
இது வரும்பொழுது வடமாநில காலை நேயர்களுக்கு வணக்கம்.
ம்.
நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிற விஷயங்கள், பேசக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே தமிழ்நாட்டில் முக்கியமான விஷயங்கள். என்ன பண்ணாக்க, தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் அந்த வாக்காளர்கள் திருத்தும் சட்டம் அப்படிங்கிறது முன்னாடி வேற விதமாக இருந்துச்சு. இப்போ ஒரு புது திட்டங்கள் கொண்டாந்துருக்காங்க அப்படிங்கிறது பீகாரில் நடந்த மாதிரி இங்கும் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எஸ்ஐஆர் திட்டத்தை குறித்து பேச போகிறோம். நேரலையில் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா புதிய திராவிட கழகம் இமானுவேல் அண்ணா வந்து அப்போ திருப்பூர் மாவட்ட செயலாளர் மற்றும் அந்த கட்சியின் முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இமானுவேல் அண்ணா கலந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா. ரெண்டாவதாக எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு இளைஞர் கட்சி கொங்கு மண்டல செயலாளர் அருண்குமார் கலந்துருக்காங்க. அருண்குமார் வணக்கம்.
வணக்கம். ஏமா
மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்க இன்று அரசியலை, ஏன்னா பல அரசியல் நடந்திருக்கு, இத்தனை அரசியலை பெருசாலாம் நான் எடுத்துக்கல. ஆனால் இந்த ஒரு மூணு வருஷமாக இந்த அரசியலை குறித்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சேலத்திலேருந்து மணிகண்டன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் மணிகண்டன்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம். இமானன், உங்களோட கருத்துல இருந்து நான் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த தேர்தல் வாக்காளர்கள் பட்டியல் திருத்தம், அதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? புதுசாக யாரையும் கொண்டாந்து உள்ளே சேர்த்துற முடியுமா? எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கண்ணா.
நம்ம காலையின் யூடியூப் சேனல் வந்து தொடர்ந்து ஒரு முயற்சியில ஈடுபட்டு வரீங்க. அதாவது பெரிய அரசியல் தலைவர்களை நம்ம வந்து பேட்டி எடுக்கிறதுங்கிறத தாண்டி ஒரு இளைய சமுதாயத்துக்கிட்ட நம்ம பேட்டி எடுக்கும் போது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நபர்களை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சிக்கும் என்ன என்னை சார்ந்த என்னை போன்ற நபர்களுடைய ஆதரவு என்னைக்கும் காலையின் நேயர்களுக்கு உண்டு, காலையின் யூடியூப் சேனலுக்கு உண்டு. இப்ப இந்த எஸ்ஐஆர் இந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னா இது வந்து பீகார் தொட்டு நம்ம காங்கிரஸ்ல நம்ம காங்கிரஸ் உடைய தலைவரா இருக்கக்கூடிய பிரதமர் கேண்டிடேட் என்று அறிவிக்கப்பட்டக்கூடிய நம்ம ராகுல் காந்தி ஐயா தான் இதை வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வராப்புல. இது வந்து பீகார் மாநிலத்துல குறிப்பா சில குறிப்பிட்ட சமுதாயத்தையோ சில நபர்களையோ விடுவிச்சுதான் மோடி அவர்கள் வந்து வெற்றி பெற்றாரு அப்படிங்கிற மாதிரி பாராளுமன்றத்துல அவங்களுடைய பதாதைகளை அவங்க யூஸ் பண்ணதை நம்ம பார்த்தோம். ஆனா அது எந்த அளவுக்கு சரி தவறு அப்படிங்கிறத விவாதிக்கிறதுல எனக்கு சில உடன்பாடுகள் இருக்கு. உண்மையாகவே அதுல வந்து வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னா, இப்ப தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு. இது எல்லாருமே நம்ம சொல்லக்கூடியது. ஜனநாயகத்தின் மீது மதிப்புள்ள அத்தனை நபர் நபர்களும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் மதிப்பு கொண்ட நபர்களா தான் இருக்கணும். அப்ப ஒரு ஒரு தேர்தலையும் நடத்தக்கூடிய நபர்கள் வந்து தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் ஒரு ஒரு மாநிலத்துல மாவட்டத்துல அனைத்து நபர்களையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு பலம் பொருந்திய நபர்களா தான் இருக்கிறாங்க. நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், நாட்டினுடைய முதலமைச்சரா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த நியமனத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பா தான் தேர்தல் ஆணையம் இருந்து வருது. அந்த இடத்துல இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டை எந்த அளவுக்கு சரி அப்படின்னு புரிஞ்சிக்கிற ஒரு மனநிலைமை, மனக்குழப்பங்கள் என்ன போன்ற அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. ஒரு இவ்வளவு பெரிய நூத்தி நாற்பது கோடி நபர்கள் கொண்ட ஒரு மக்கள் ஜனநாயகத்துல இந்திய நாடு மிகப்பெரிய பாரம்பரியம் மிக்க நாடு, உலக வல்லரசுல இரண்டாம் இடத்தை கொண்ட நாடு, ஜனநாயகத்தை தன்னுடைய ஒரு முக்கியமான பங்கா கொண்ட நாடு, எத்தனையோ பிரைம் மினிஸ்டர்கள், எத்தனையோ முதலமைச்சர்கள், எத்தனையோ மாநில நபர்களை உருவாக்கிய இந்த நாட்டுல வாக்கு திருட்டு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்குங்கிறது புரிஞ்சிக்க தெரியல. அதனால இதுல எனக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஒருவேளை வாக்கு திருட்டு நடந்திருக்கும் அப்படின்னா அதை வந்து ஏற்புடையது அல்ல. நீங்க மாண்புமிகு நம்ம எதிர்கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் உடனடியா நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டை நீங்க அணுகி இருக்கலாமே, ஏன் நீங்க இது வரைக்கும் கோர்ட்டுக்கு போலங்கிறது என்னை போன்ற ஒரு அரசியல்வாதிகளுக்கு ஒரு கேள்வி.
நீதிமன்றம் நீ நீதிமன்றம் போனதாக சொல்கிறாங்க நான் காங்கிரஸ் சார்பில்.
இல்ல, இதை இதை பத்தியான முழு விளக்கங்கள் ஒன்னும் பெருசா தெரிய வரல. ஆஹ் தெரியாத போது நீங்க வந்து உண்மையாகவே ஆனா வந்து ஒரு பதினெட்டு வயது நிரம்பிய அனைத்து நபர்களும் தன்னுடைய வாக்கு கடமைய, தன்னுடைய சமுதாய கடமைய, இந்திய நாட்டு கடமைய ஒரு குடிமகனா செய்ய வேண்டியது அவங்களுடைய கடமை. இதுல எந்த இடத்துல திருட்டு நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற விளக்கம் தெரியாம இதுல நம்ம கருத்துக்களை வந்து கண்டிப்பா பரிமாற்றம் செய்யறது அப்படிங்கிறது என்னை போன்ற ஒரு வளரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அது ஏற்புடையதா தெரியல. உண்மையாகவே வாக்கு திருட்டு நடந்திருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அது ஏற்புடையதும் இல்லைங்கிறதும் என்னை முடிச்சுக்கிறேன்.
என்னன்னா இதுதான் இங்கே ஒரு கேள்வி. என்னன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் அந்த வாக்கு செலுத்துகிற உரிமை தான். அந்த வாக்கு செலுத்துகிற உரிமையில கூட கை வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் கேட்டது தான் நான் மெயினாக எடுத்துக்கிறேன். என்ன பண்ணாக்க, ஒரு தேர்தலில் இத்தனை ஆயிரம் வாக்குகள் ஏமாற்றப்பட்டிருக்கு அப்படின்னாக்க அதை தொடர்ந்து அவர்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சி இன்னும் பெரிய அளவில் போராட்டம் நடத்தியிருக்காங்களான்னா இது வரைக்கும் இல்லை. ஆனால் இதில் நம்ம கன்னியாகுமரியில் மட்டும் நடத்தியிருக்காங்க, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒரு போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன். நான் ரெண்டாவது சுற்றுல உங்கள்கிட்ட அந்த கேள்விகளை குறித்து கேட்குறேன். அருண்குமார், இந்த எஸ்ஐஆரை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
வணக்கம் பிரதர். எஸ்ஐஆர் இது சம்பந்தமா இப்போ ஒரு புதிய திராவிட கழகம் ஒரு அண்ணா பேசையில கூட சொல்லியிருந்தாரு, இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமா வந்து இதை முதல் முதல்ல வெளிக்கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்த ராகுல் காந்தி அவர்கள் தான். அப்ப இந்த வாக்கு திருட்டு நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிற விவாதத்தை தாண்டி இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு கேட்டா சாத்தியம் தான். ஏன்னா காங்கிரஸ் அவங்களோட மீட்டிங்ல இதை இந்த இவ்வளவு பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு வாக்கு திருட்டு நடந்திருக்குங்கிறத மிகப்பெரிய ஒரு மீட்டிங் போட்டு ஒரு எல்இடி ஸ்கிரீன்ல ஆதாரங்களோட தான் அவங்க வந்து பண்ணாங்க. ஆதாரம் இல்லாம சும்மா வெறுமானமா வாயில சொல்றதோ இல்ல ஒரு ஒரு அறிக்கை கொடுக்கறதோ அப்படியெல்லாம் போகல, ஆதாரங்களோட தான் பண்ணாங்க. அப்படி இருக்கப்போ இதுல வந்து இந்த எஸ்ஐஆர் மூலமா வா வாக்காளர்களோட அந்த வாக்காளர்களை உள்ள சேர்க்கறதும் நீக்கிறதும் நடக்கணுமா நடக்கக்கூடாதான்னு கேட்டா இது கண்டிப்பா நடக்கணும் தான். எஸ்ஐஆர் வந்து வேணுமா வேணுமா வேண்டாமான்னு கேட்டா என்னுடைய பார்வையில பாத்தீங்கன்னா வேணும் தான் நான் சொல்லுவேன். ஆனா இதுல இருக்க அந்த குளறுபடிகளை தடுக்கணும். இது பீகார்ல மட்டுமே தான் நடந்திருக்கு, வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு நம்ம வந்து எளிதா கடந்து கடந்து போயிட முடியாது. தமிழ்நாட்டிலயுமே நடந்திருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல இதுல இது இதை வந்து திமுகவுமே இந்த வாக்கு திருட்டுல வந்து ஆஹ் உள்ள ஒரு பார்ட்டா இருக்காங்க.
இல்லை, இது வரைக்கும் வேற யாருமே சொல்ல, கூட இருக்கிற காங்கிரஸ் பீகாரில் நடந்ததை சொன்னது தமிழ்நாட்டில் நடந்ததை சொல்லாதா?
இதை வந்து நம்ம ஆமா இல்ல அதுதான் ஏன் வந்து இப்போ நீங்க கூட ஒரு கேள்வி வச்சிருந்தீங்க, இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமா ஏன் வந்து நீதிமன்றத்துக்கு போல, இது பெரும்பாலும் வெளிய விஷயம் வரல அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் இருந்தது. பெரிய அளவுல போராட்டங்கள்லாம் எடு எடுக்கல, கன்னியாகுமரியில மட்டும்தான் சின்னதா ஒரு அடையாள போராட்டம் மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாம் சேர்ந்து எவ்வளவு பெரிய போராட்டத்தை பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த வரலாறு நமக்கு கத்துக் கொடுத்துருக்கு. கம்யூனிசம் எவ்வளவு பெரிய ஒரு போராட்டங்கள் எடுக்கும், விவசாயிகளுக்காக மிக மிக நீண்ட நெடிய ஒரு பாத யாத்திரையா மேற்கொண்டாங்க. விவசாயிகள் காலில் ரத்தம் கெடுக்க நடந்து போய் அதை வந்து இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இந்தியாவே உழுக்குச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட போராட்டங்களும் அடையாள போராட்டங்களையும் முன்னெடுக்கக்கூடிய வலிமை பெற்ற கட்சிகள் தான் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாம் இது போன்ற கட்சிகள் கூட இன்னைக்கு நாற்பது எம்பிய வச்சிருக்கிற ஒரு கட்சி திமுக, முப்பத்தி ஒன்பது எம்பிகளை.
இல்லை, ஓகே, அது ரைட், அது ரைட்டு. நீங்கள் போகிற போக்கில் டப்புன்னு திமுக இந்த மாதிரி ஒரு வாக்கு திருட்டை பண்ணுச்சுன்னு நீங்கள் பொது பத்தொம்போதுல சொல்லிட்டு போயிட முடியாதுல்ல, அதுக்கான விளக்கம் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்ல.
இல்ல நான் நான் ஆதாரங்களோட தான் நான் சொல்றேன். நான் எதையும் வந்து நானும் வந்து சும்மா வா- வா- வாய்ப்போக்கில் நான் சொல்ல, நான் சொல்ல வர விஷயம் வ- வரேன், உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்ல வரேன். அதுக்கு முன்னாடி ஏன் வந்து இதை பெருசா பேசல அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு திமுகவுமே வந்து எஸ்ஐஆர் வந்து முழுமையா எதிர்க்காது. ஏன்னா அஹ், பாஜகவோடைய இன்னொரு கைப்பாகையா, மறைமுக கைப்பாகையா திமுக இருக்கு அப்படிங்கிறதுல இதுவும் ஒரு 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 விஷயம் தான். ஏன்னா இந்த எஸ்ஐஆருக்கு எதிரான அஹ், செயல்பாடுகள்ல திமுக கடுமை காட்டல அப்படிங்கிறது காரணம் என்னன்னா இதுதான் நான் சொல்றேன். திமுகவும் இந்த வாக்கு திருட்டுல ப- திமுகவுக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்றேன். இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அஹ், கடந்த அஹ், தேர்தல்ல, அதாவது கவுன்சிலர் எலெக்ஷன் நடந்துச்சு இல்லைங்களா, அந்த கவுன்சிலர் எலெக்ஷன்ல திருவாரூர்ல நான் த- தமிழ்நாட்டுல த- தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த பசங்க போட்டிட்டாங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கையில திருவாரூர்லயும் ஒரு தொ- ஒரு வார்டுல வந்து நம்ம கட்சி பசங்க போட்டிட்டு இருந்தாங்க. அந்த வார்டுல அஹ், பெரும்பாலான எதிர்க்க எதிர போட்டு போட்டியிட்டவங்க யாருமே கிடையாது. ஆஹ் மூணே மூணு கட்சி தான் போட்டியிட்டுச்சு. ஒண்ணு பாத்தீங்கன்னா திமுக, ஒண்ணு நாம் தமிழர், இன்னொன்னு நான் தமிழ்நாடு இளைஞர் கட்சி. அதிமுக போட்டியிடல. ஏன்னா அப்ப பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இருந்த அந்த அஹ், கூட்டணி பிரச்சனையினால அங்க வந்து யார வேட்பாளரை அறிவிக்கிறதுனே தெரியாம அந்த தொ- அந்த வார்டுல வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து அதிமுக போட்டியிடல. அப்ப அதிமுகவோடைய ஆதரவு யாருக்கு வருது அப்படின்னா, அந்த அவங்களுக்கான எதிர் அதிமுகவுக்கு எதிர்ப்பு யாரு, திமுகவுக்கு எதிர்ப்பு யாருன்னா தமிழ்நாடு இளைஞர் ஆஹ் ரெண்டு பேர்த்துக்குமான எதிர் எதிரியான கட்சி த- த- திமுகவா தான் இருந்துச்சு. அப்ப அதிமுக ஆதரவு யாருக்கு வருதுன்னா தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்கு தான் வருது. ஆஹ் அவங்க ஒரு மனதா வந்து இந்த தேர்தலில் மறைமுகமா ஆஹ் உள்ளூர் எலெக்ஷன்ல சோ திமுக வீழ்த்தணும் அப்படிங்கறதுனால இன்னைக்கு இளைஞர்கள் வந்தா நீங்க சாதிக்க முடியும்னு சொல்றீங்களே, அந்த இளைஞர்களுக்கு நாங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. அப்ப அவங்க பிர- பிரதானமா போட்டிக்கு எதிர்ப்பு எதிரில் போட்டிடுறதுக்கு யாருமே இல்லை. அப்படி இருக்கிறப்போ அந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெறுது. இது எப்படி சாத்தியம்னு சொல்லி எலெக்ஷனுக்கு அப்புறம் இதை ஆராய்ந்து பார்க்கல ஆஹ் இந்த மாதிரி வாக்காளர்கள், அதாவது இந்த ம- குறிப்பா பெண்கள் கல்யாணம் முடிச்சு கொடுத்துப்பாங்க இல்லையா, கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏரியால ஓட்டு இருக்கும். அவங்க கல்யாணம் முடிச்சு வேற ஒரு மாவட்டத்துக்கோ வேற ஒரு இடத்துக்கோ போயிடுவாங்க. அப்ப அங்கேயும் ஒரு புதுசா ஓட்டர் ஐடி வாங்கி அவங்க அங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க, ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பழசு இங்க ஓட்டர் ஐடி இருக்கு, இது கேன்சல் ஆயிருக்கா இல்ல லைவ்ல இருக்காங்கிற விஷயமே தெரியாது. ஆனா இது உள்ளூர்ல இருக்க அரசியல்வாதிகளுக்கு தெரியும், இந்த அம்மா இந்த ஊர்ல இல்ல, இந்த பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்க, ஆனா இந்த பொண்ணோட ஓட்டு இன்னும் இங்க லைவ்ல தான் இருக்கு, ஏன்னா இந்த எஸ்ஐஆர் மூலமா அதை நீக்கல. அப்படிங்கிறப்போ இங்க வந்து உள்ளூருக்குள்ள
இல்லை, இந்த இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு கேள்வி என்ன, இந்த வாக்காளர் சேர்க்கிறதோ எடுக்கிறது வந்து தேர்தல் கமிஷன் அந்த வாக்காளர் பட்டியல் திருத்துறவங்க கையில் இருக்கா, அறிவாலயம் கையில் இருக்கா? நீங்கள் சொல்கிறது எப்படி வேணும்னா, அறிவாலயம் கையில் என்னமோ புக்கு கூட்டு அந்த ஃபைல்லாம் இருந்த மாதிரி அவங்க எடுத்து திருத்தின மாதிரி தானே சொல்கிறீங்க.
அதுதான் நான் சொல்றேங்க, அதுக்கும் நான் உள்ள வரேன். அதுல வேலை செய்யற ஆட்கள் யாருங்க? இப்ப தமிழ்நாட்டுல எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் சமயங்கள்ல பெரும்பாலும் அஹ், அந்த எலெக்ஷன் ஆபீசர்ஸா இருக்கிறவங்க, எலெக்ஷன் ஆபீசர்ஸ் கீழே வேலை செய்யறவங்க, இது எல்லாருமே தமிழ்நாட்டை சேர்ந்த ஆட்கள் தான்.
இல்லை, அப்படி பார்த்தா எல்லா எலெக்ஷனுமே அவங்களே ஜெயிச்சிருவாங்களே, இத்தனை கோடி செலவு பண்ண வேண்டியது இல்லையே.
வடநாட்டுல இருந்தும் அமெரிக்கால இல்ல இருக்கு எல்லாம். அது வந்து நம்ம எல்லா இடங்கள்லயும் நம்ம அப்படி பண்ணிட முடியாது. எந்தெந்த இடத்துல எல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது தான் திமுகவோட வேலையா இருக்கு. இது எல்லா கட்சியிலுமே எனக்கு பெரும்பாலும் எப்படி வந்து பிஜேபி மேல நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோமோ அதே குற்றச்சாட்டு திமுக மேல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்காங்க, ஆளுங்கட்சி நேர்மையற்ற கட்சியா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எப்படி பாஜக நான் தன்னோட ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக எவ்வளவு தூரத்துக்கு வேணாலும் போகுமோ அதே அது ஒரு அதே விஷயங்கள் தான் வந்து திமுக செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தன்னை எதிர்த்து யாருமே வரக்கூடாதுங்கிற மனப்பான்மை தான். ஏன்னா ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் எலெக்ஷன்ல நிக்கலாம் அப்படின்னு இருக்கிறப்போ எதிர்த்து எலெக்ஷனுக்கே நீங்க வரக்கூடாது, நீங்க அரசியல் கட்சியே தொடங்கக்கூடாது. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்தா கூட விஜய் அவர்களை முழுசா எதிர்த்து அந்த ஒரு கட்சியே இருக்கக்கூடாது, விஜய்னு ஒருத்தர் நம்மள நம்மளுக்கு நம்மளை விட நம்மளுக்கு ஈக்குவலா யாரும் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாதுங்கிற செயல்பாட்டுல தான் டிஎம்கேவும் இருக்கு.
இல்லை, எல் எல்லா கட்சிகளுக்குமே எல்லா கட்சிகளுக்குமே அதே எண்ணம் தான் இருக்கும்.
அதே மாதிரிதான் பாஜக.
நம்ம மட்டும்தான், நம்மளை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாதுங்கிறது.
இல்ல அரசியல் கட்சிகளுக்கு அது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கு. அந்த சிந்தனையில கட்சிகள் இருக்கு அப்படின்னா அந்த அந்த கட்சிகள் எல்லாமே இந்த ஜனநாயக எதிரான சிந்தனையில இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம், நீயும் இல்ல நானும் நிக்கிறேன். இது தேர்தல் உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சா யார் வேணாலும் ஓட்டு போடலாம். அப்படி பார்த்தா ஏன்னா என் கட்சிக்கு ஓட்டு போற மட்டும் தான் ஓட்டு போட்டு மத்தவங்க ஓட்டே போடக்கூடாது, ஓடுறான்னு விரட்டி அடிக்க முடியுமா?
இல்லை, அப்படி கிடையாது.
இது வந்து ஏற்புடைய ஏற்புடைய வாதமா இருக்குமா?
உள்ள ஒவ்வொரு கட்சியிலும் உள்ள இருக்கிற எண்ணங்கள் சொல்கிறேன்.
இது அதுதான் சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி இல்ல சொல்றேங்க, அதுதான் அந்த மாதிரி மனப்பான்மை இருக்கக்கூடாது. எந்த ஒரு அரசியல் கட்சி அப்படி இருந்துச்சுன்னா அந்த அரசியல் கட்சி மிகவும் ஆபத்தான கட்சி, அது வந்து நேர்மையற்ற கட்சி. ஏன்னா இந்த நாட்டுக்கே நாட்டோட அரசியல் அமைப்புக்கும் நாட்டோட ஜனநாயகத்துக்கும் எதிரான கட்சி தான் அந்த மனப்பான்மையில் இருந்தாங்கன்னா. யார் வேணாலும் தேர்தலில் நிக்கலாம், மக்களுக்கு நம்ம என்ன நல்லா செய்ய போறோம், நம்ம எப்படி செய்ய போறோம், மக்கள் யாரை நம்புறாங்க, மக்கள் இந்த இடம் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா மக்களை சிறப்பா சேவை செய்யுங்க, அடுத்த தடவை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நாங்க சிறப்பா செய்வோம் சேவை செய்வோம். நீங்க தவறுகள் செஞ்சா ஒரு எதிர்கட்சியாவோ இல்ல வந்து ஆஹ் களத்துல இருக்க கட்சியாவோ நாங்க அதை கேள்வி கேட்போம், மக்களுக்கு ஆதரவா போராட்ட களத்துல நாங்க நிற்போம். இதுதான் வந்து கட்சிகளோட நிலைப்பாடா இருக்கும். ஆனா அதை தாண்டி நீங்க எனக்கு எதிரில் யாருமே இருக்கக்கூடாது, நான் மட்டும் தான் இருக்கணும், அதுலயும் வந்து எனக்கு என்னோட வாரிசுகள் மட்டும்தான் தொடர்ச்சி அதிகாரத்துல இருக்கணும்னு நினைக்கிற ஒரு கட்சி தான் திமுக. அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அதை பயன்படுத்திப்பாங்க. அப்படிதான் பீகார்ல வந்து தேர இந்த வாக்கு திருட்டு நடந்த மாதிரியே தமிழகத்திலயும் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இது ஒன்னா களவாய்வு பண்ணி பார்த்தா ஆஹ் இன்னும் உண்மைகள் வந்து வெளியே வரும். இது ஏன் வந்து நான் பெரிய அளவுல போராட்டம் எடுக்கலையும் காரணத்துக்கு எடுக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமா தான் நான் அதை வைக்கிறேன். ஏன்னா இது திமுக பெருமளவும் முழு வீரியத்தோட எதிர்க்காததுக்கு காரணம் இவர்களுக்கு வெற்றியை ஒரு வகையில இந்த வாக்கு திருட்டு திமுகவுக்கும் வெற்றி வாய்ப்பு வந்து ஒரு எல்லா அதாவது ஒரு ஒரு கடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பெட்டி கடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பெட்டி கடையில வந்து சிகரெட்ல மட்டும் தான் லாபம் இருக்கு அப்படின்னா தேன் மிட்டாய் விற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா தேன் மிட்டாயில ஒரு பர்சன்டேஜ் லாபம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இந்த வாக்கு திருட்டு ஒரு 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 சதவீதமான வெற்றிக்கான ஒரு பாதையை திமுக வகுத்து கொடுக்குது. அப்ப இது எல்லாமே தடுக்கப்படணும். இதை வந்து முறையா ஆஹ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை வந்து கரெக்டா பண்ணணும். யார் யார் ஒரு ஒரு வாக்காளரை வந்து நீங்க பட்டியல இருந்து சேர்க்கறீங்க அப்படின்னா அந்த வாக்காளர் இந்த ஒரு தடவை தான் ஒரே ஒரு தொகுதியில தான் அந்த வாக்காளர் லிஸ்ட்ல இருக்கா இல்ல வேற ஏதாவது இருக்கா, இதெல்லாமே வெரிஃபை பண்ணி சேர்க்கணும். அதுக்காக தான் ஆதார் கார்டு கொண்டு வந்தாங்க. ஆதார் கார்டை வந்து வாக்காளர் கூட இணைக்கணும்னு சொன்னாங்க. அதுவும் வந்து நிறைய பேர் ஒன்னும் இணைக்கல. அப்போ இது எஸ்ஐஆர் தேவையா தேவையில்லைன்னு கேட்கல, என்னை கேட்டா நான் தேவைன்னு தான் சொல்லுவேன். ஆனா அது முறையா இருக்கும். முறையாக வாக்காளர்களை சேர்ப்பதும் வாக்காளர்களை நீக்குவதும் இறந்து போன வாக்காளர்களை நீக்குவதும் இதெல்லாம் முறையா இருக்கும். இதெல்லாம் இல்லாததான் இறந்து போனவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்து ஓட்டு போடுறதும், ஆஹ் ரெண்டு வாக்காளர் பட்டியல் இருந்தா அவங்க வெளியூர்ல இருந்து கூட்டிட்டு வந்து ஓட்டு போடுறதும் தமிழகத்திலேயே நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் பதிவு பண்றேன்.
Okay
நேர்மையா இருந்தா மட்டும்தான் இவங்களும் நேர்மையா செயல்பட முடியும். அப்ப அதிகாரத்துல இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்து இதை பண்ணணும் அப்படின்னு நிர்பந்திக்கவில்லை, அவங்க அதை பண்ணிதான் ஆகணும்.
okay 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 Salem Manikandan, ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூணு வருஷமாக நான் உங்களை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி தான் உங்களை அந்த நேரலையில் எடுக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அரசியல் இன்னைக்கு உள்ள அரசியல் மாற்றம் என்னென்ன நடக்குதுன்னு எல்லா கட்சியிலும் எந்த கட்சியும் சாராமல் ஒரு அரசியலை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த அரசியல் படிப்பும் போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சு. உங்களுடைய கருத்து இந்த எஸ்ஆர்ஐ எஸ்ஐஆர் இருக்குல்ல, இதில் உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணணும்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
முதல்ல வந்து காளையன் சேனல் அண்ட் உங்களுக்கும் சிறப்பு நன்றிகள் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. புதிய பாரதம் கட்சி அண்ணா பேசினதும் சரி, ஸோ தமிழ்நாடு இளைஞர் கட்சி புதிய திராவிட கழகம் அண்ணாவோட பேச்சும் சரி, தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் கொங்கு மண்டல செயலாளர் அருண்குமார் பேசியதும் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த சார் அப்படின்னா என்னன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
புதிய திராவிட கழகம்,
எஸ்ஐஆர், ஸோ சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். ஸோ அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பீகார் மாநிலத்துல இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் வந்து நிறைவடைஞ்சு ரெண்டாம் கட்டமா வந்து தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், கோவா, அந்தமான் இந்த மாதிரி பகுதிகள்லாம் வந்து சீர்திருத்தம் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்காளர் பட்டியல்ல ஆஃப்டர் ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட பேர் வந்து வாக்காளர் பட்டியல இருந்து ரிமூவ் பண்ணல, இல்ல புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், நான் ஒரு ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போயிட்டேன், ஸோ இந்த மாதிரி சிறப்பு சீர்திருத்தங்கள்லாம் இந்த இதுல வந்து பண்ணுவாங்க அவங்க. அதுல மோஸ்டா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதுல வந்து ஒருத்தரோட பேரே வந்து ரெண்டு வாக்காளர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்றதுக்கான இதுதான் வந்து சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் தமிழ்நாட்டுல அது டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் லாஸ்டா வந்து எப்ப நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு முடிக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. டோட்டலா வந்து இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் வந்து ஐம்பத்தி ஒரு கோடி வாக்காளர்களை வந்து வாக்காளர் இதை வந்து சிறப்பு சீர்திருத்தம் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக பண்றாங்க. ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து இந்த பண்ண வாக்காளர் சீர்திருத்தம் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து இது செக் பண்றாங்க. இப்ப ஸோ வாக்காளர் சீர்திருத்தம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே உங்க ஓட்டர் வந்து ஆல்ரெடி லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னா, ஸோ அந்த இதுல வந்து நீங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ண தேவையில்லை.
அதே மாதிரி ஸோ ரெண்டாயிரத்தி இரண்டுல நீங்க உங்களோட ஓட்டர் ஐடி வந்து லிஸ்ட்ல வந்து இல்லை, நேம் வந்து இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களோட பேரண்ட்ஸ் அவங்களோட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா ஸோ அதை வந்து சப்மிட் பண்ணிட்டு அதுக்கான நீங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் வந்து சப்மிட் பண்ண தேவை கிடையாது. இப்போ ரீசெண்டாக உங்க ரீசெண்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லை ரெண்டாயிரத்தி இருபதுல உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் நம்ம வந்து ஜாதி சான்றிதழ், இந்த ஆதார், பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கொடுத்து முறையா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து நவம்பர் மூணுல இருந்து நாலு முடிக்கும் வந்து படிவம் கொடுத்து பண்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதெல்லாம் வாக்காளர் சீர்திருத்தம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் முதல் வரைவு, அதாவது இது எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்து முதல் வரைவு வந்து கொடுப்பாங்க. அந்த வரைவுல நம்மளோட வாக்காளர் பேர் வந்து அதுல இல்லை அப்படின்னா நம்ம அதுல வந்து மேல்முறையீடு பண்ணலாம். ஸோ மேல்முறையீடு பண்றதுமே வந்து என்னோடது இல்லை அப்படின்னா டைரக்டா நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்லை அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி இவங்ககிட்ட போய் நீங்க வந்து முறையிடலாம். இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் லாஸ்ட் இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து பிப்ரவரி ஏழாம் தேதி வந்து வெளியிடுறதா வந்து ஸோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து சார் சிறப்பு சீர்திருத்தம். இதுதான் அவங்க வந்து பண்ண போறாங்க. ஆஹ் இதுல என்ன அப்படின்னா சார் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் இதுல வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சீர்திருத்தம் வந்து பண்ணணும். லாஸ்டா பண்ணது ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு முடிக்கும் வந்து பண்ணியிருக்காங்க.
எனக்கு எனக்கு ஒரு ஒரே ஒரு டவுட் என்னன்னா, சீர்திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்து ஓகே தான்.
இந்த சீர்திருத்தம் வந்து பண்ணணும். சொல்லுங்க.
ஆனால் அந்த புலம் பெயர்ந்தவர்களுக்கு அந்த வாக்குகள் கொடுக்கும் பொழுது எவ்வளோ ஒரு சிக்கல் வரும்.
ம்
இன்னைக்கு திருப்பூரில் எனக்கு தெரிஞ்ச, ஏன்னா பல்லட சட்டமன்ற தொகுதியில் நானும் வேட்பாளராக நின்றவன் தான். அப்போ எனக்கே ஒரு டவுட் என்னென்னா, போன திருப்பே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வடமாநிலத்தவருக்கு கொடுத்துருக்குல்ல.
ம்
இது வரும்பொழுது வட மாநிலத்திலேருந்து வர்றவங்க அதிகபட்சம் பிஜேபிக்கு சாதகமாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
அப்போ இந்த மாதிரி வர்றது உள்ளே வர்றது தான் இப்போ எல்லாருமே கேள்வியாக இருக்குது.
ம் ஸோ அதுக்காக தான் வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அரசியல் கட்சியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த இதை வந்து அவங்க கூட இருந்து வாக்காளர் யார் இருக்காங்களோ அவங்க கூட இருந்து சேர்த்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து எண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். இப்போ நார்மலா வந்து எனக்கு வந்து ஓட் வேணும், டிஎம்கேல இவர் வந்து நம்மளுக்கு தான் ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சேர்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏடிஎம்கேல வந்து இவங்க வந்து எனக்கு ஓட் போடுவாங்க, அதனால வந்து இதை வந்து வேண்டாம், இதை வாக்காளர் பட்டியலிருந்து ரிமூவ் பண்ணிருங்கன்னு மாதிரியும் அவங்க சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டே போனோம்னா ஒவ்வொரு இதெல்லாம் வந்து குறைகள் சொல்லிட்டே போற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சீர்திருத்தம் மட்டும்தான். இந்த சீர்திருத்தத்தை மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி சிறப்பாக இணைஞ்சு பண்ணா டோட்டல் ஓட்டர்ஸ் வந்து யார் யார் இருக்காங்களோ ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் மட்டும் ஓட் போடுற மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பண்ணா பெஸ்ட் அப்படி. ஸோ குறைகள் அப்படின்னா குறைகள் எல்லாமே பார்க்கலாம். நீங்க வந்து சொல்லலாம், நான் வந்து என்னோட பேர் இருக்கு சேர்த்திக்கங்க, நான் வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கேன் அந்த பேர்லயும் வந்து சேர்த்திக்கலாம் அப்படின்னா அதை வந்து நம்ம கண்காணிக்கிற வேண்டியது வந்து நம்மளோட இதுதான். ஸோ தனி மனிதன் வந்து அதை ஃபர்ஸ்ட் உணர்ந்து நம்மளுக்கு ரெண்டு இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒண்ணு பார்க்கணும். அது இல்லாம வந்து அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்களை வந்து இந்த ரெண்டு இடத்துல வந்து இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து என்ன சொல்றது ஒரு எஃபர்ட் போட்டு அவங்க தான் வந்து இதை வந்து இது பண்ணணும்.
ஓகே, எனக்கு என்னுடைய கருத்து என்னன்னா, நம்ம காளையன் சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த ஷேர் அப்படிங்கிறது வந்து திருத்தம் வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமாக உங்களுடைய கருத்துக்கள் தான். இந்த மூணு பேருடைய கருத்துக்களை தான் நானும் ஏற்றுக்கொள்வேன். காரணம் என்னன்னாக்க, எனக்கு வாக்காளர் பட்டியல் காரைக்குடியிலையும் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது கேன்சல் பண்ண சொல்லி ரெண்டு மூணு தேர்தல் அட்டன் பண்ணேன். ஆனால் மூணு தேர்தல்லையுமே எனக்கு கேன்சல் ஆகலை. காரைக்குடியில் ஒரு ஓட்டு இருக்குது, இங்கே ஒரு ஓட்டு இருக்குது. போன திருப்பு பார்த்தா எனக்கு மாற்றுத்திறனாளின்னு சொல்லி ஒரு வாக்குச்சீட்டும் வந்துருந்துச்சு. எனக்கு நார்மலாக நான் வேட்பாளருக்கு நிற்கிறேன், எனக்கு ஒன்று வந்துருந்துச்சு. ஏன்னா அப்போயே எனக்கு கன்ஃபியூஸாக தான் இருந்துச்சு. நான் மறுபடியும் எழுதியும் கொடுக்க சொன்னாங்க, எழுதியும் கொடுத்துட்டேன். இந்த என்னுடைய இந்த முகவரியில் இருக்கிறது மட்டும்தான் என்னது அப்படின்னு கொடுத்துருந்தேன். மூணு பேருடைய கருத்து இந்த சாரை பொ பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஒரு கருத்துக்கள் கொடுத்துருக்கீங்க. மக்கள் பார்த்து அதை புரிஞ்சுக்குவாங்க. எல்லாரையும் பங்கெடுத்து நானும் நான் எங்களுடைய சேனல் மூலமாக நிறையா மக்களுக்கு அரசியலை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல விருப்பப்படுறேன். எல்லாருக்கும் நன்றி.
வணக்கம், வணக்கம்.